அசைந்து தின்கிறது யானை, அசையாமல் தின்கிறது வீடு அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இதை ஒரு விடுகதையாகவும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு விடை என்னன்னா மரம். ஒரு பெரிய யானை மரத்தில் இருக்கிற இலைகளை தன்னுடைய உணவாக எடுத்துக்கொள்ளும். அதே மாதிரி ஒரு வீடை உருவாக்குறதுக்கு மரம் நமக்கு அதிகமாக தேவைப்படும். யானை பசி அப்படின்றது சீக்கிரத்தில் அடங்காது. அதனால இந்த யானை அசைந்து அசைந்து, அதாவது நடந்து நடந்து பல இடங்களுக்கு போய் அங்கே இருக்கிற இலைகளெல்லாம் பறித்து தன்னுடைய உணவாக எடுத்து தன்னுடைய பெரிய வயிறை நிரப்பிக்கும். ஆனால் ஒரு வீடை நம்ம கெட்டும்போது அசையாமல் இருந்து அதை நம்ம கெட்ட முடியாது. அந்த வீடை நம்ம கட்டி முடிக்கிற வரைக்கும் நம்ம உழைச்சி உழைச்சி, அதாவது அசைந்து அசைந்து அலைந்து அலைந்து உழைச்சி அந்த வீடை கட்டி உருவாக்கணும். சரி, வீடு கட்டியாச்சு, இனிமே நம்ம எல்லாம் வீட்டுக்குள்ளே இருந்துக்கலாம் அப்படின்னு நம்ம யோசிக்க முடியாது. அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு தேவைகள் இருக்கும், உணவு தேவைகள் இருக்கும், பொருட்கள் தேவைகள் இருக்கும். இதுக்கு எல்லாமே நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கணும். வீடு அப்படின்றது அசையாமல் இருக்கும், ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற நம்ம அசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். இதுதான் வாழ்க்கை. அசைந்து தின்கிறது யானை, அசையாமல் தின்கிறது வீடு அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இதை ஒரு விடுகதையாகவும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு விடை என்னன்னா மரம். ஒரு பெரிய யானை மரத்தில் இருக்கிற இலைகளை தன்னுடைய உணவாக எடுத்துக்கொள்ளும். அதே மாதிரி ஒரு வீடை உருவாக்குறதுக்கு மரம் நமக்கு அதிகமாக தேவைப்படும். யானை பசி அப்படின்றது சீக்கிரத்தில் அடங்காது. அதனால இந்த யானை அசைந்து அசைந்து, அதாவது நடந்து நடந்து பல இடங்களுக்கு போய் அங்கே இருக்கிற இலைகளெல்லாம் பறித்து தன்னுடைய உணவாக எடுத்து தன்னுடைய பெரிய வயிறை நிரப்பிக்கும். ஆனால் ஒரு வீடை நம்ம கெட்டும்போது அசையாமல் இருந்து அதை நம்ம கெட்ட முடியாது. அந்த வீடை நம்ம கட்டி முடிக்கிற வரைக்கும் நம்ம உழைச்சி உழைச்சி, அதாவது அசைந்து அசைந்து அலைந்து அலைந்து உழைச்சி அந்த வீடை கட்டி உருவாக்கணும். சரி, வீடு கட்டியாச்சு, இனிமே நம்ம எல்லாம் வீட்டுக்குள்ளே இருந்துக்கலாம் அப்படின்னு நம்ம யோசிக்க முடியாது. அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு தேவைகள் இருக்கும், உணவு தேவைகள் இருக்கும், பொருட்கள் தேவைகள் இருக்கும். இதுக்கு எல்லாமே நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கணும். வீடு அப்படின்றது அசையாமல் இருக்கும், ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற நம்ம அசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். இதுதான் வாழ்க்கை.